தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் வெண்டாக்கோட்டை அருள்மிகு பாலசுப்ரமணிய சாமி தேரோட்டம் நடக்க இருக்கிறது. இதுதான் தேர், வைரத்தேர், அருமையான தேர். கச்சின்னு அப்படியே அழகாக கட்டியிருக்காங்க நீட்டாக. இதுதான் தேர், தேர் வீடு, இரும்பு வீடு, சிலைகள் அப்படியே பாருங்கள். வேலை வேலைப்பாடுலாம் சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். முருகன் கோயில், முருகன் சிலை அழகாக இருக்கும். அப்படியே வெண்டாக்கோட்டை தேரோட்டம். வீடு தேர் வீலுக்கு கிரீஸ் வச்சு ரெடியாக இருக்குது தேரோட்டத்துக்கு. தேரோட்டம் நடக்க போகுது. அனைவரும் வருக, முருகன் அருள் பெறுக.